வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி ஆகஸ்ட் சிக்ஸ். இன்றைக்கி மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிகளுக்குமான பலன்கள் என்ன, உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகும் மாற்றங்கள் என்ன, என்ன எச்சரிக்கைகள் யூனிவர்ஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிகளுக்குமான இன்றைய ஜென்ரல் ரீடிங் பொது பலன்கள் என்ன சொல்லுங்கள் யூனிவர்ஸ். மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிகளுக்குமான பொது பலன்கள். ஓகே, ஃபஸ்ட்டு மேஷம் ஃபைவ் ஆஃப் பென்டக்கிள்ஸ், ரிஷபம் டென் ஆஃப் வான்ஸ், மிதுனம் டூ ஆஃப் கப்ஸ், கடகம் ஹெர்மிட், சிம்மம் ஸ்டார் கார்டு, கன்னிராசி குயின் ஆஃப் ஸ்வோர்ட்ஸ், துலாம் மெஜிஷியன், விருச்சிகம் நைட் ஆஃப் பென்டக்கிள்ஸ், தனுசு சிக்ஸ் ஆஃப் பென்டக்கிள்ஸ், மகரம் குயின் ஆஃப் பென்டக்கிள்ஸ், கும்பம் ஃபோர் ஆஃப் ஸ்வோர்ட்ஸ், மீனம் சேரியட். ஸோ பன்னிரெண்டு ராசிகளுக்குமான கார்ட்ஸ். இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் யூனிவர்ஸ் இன்றைக்கி சொல்ல போகிற பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு மேஷ ராசி பார்த்தோம் அப்படின்னா ஃபைவ் ஆஃப் பென்டக்கிள்ஸ் வந்திருக்கு. ஸோ ஃபைவ் ஆஃப் பென்டக்கிள்ஸை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நாளில் இன்றைக்கி வந்து நீங்கள் ரொம்ப ஒரு தனிமையாக இருக்கிறதுக்கு தனிமையாக உணரலாம், தனிமையாக ஃபீல் பண்ணலாம். அதே மாதிரி ஃபினான்ஷியல் ரீதியாக அவ்வளோ ஃபேவராக இருக்காது உங்களுக்கு. ஃபினான்ஷியல் ரீதியாக நீங்கள் சில சிக்கல்களை சந்திக்க வேண்டிய சூழல்கள் ஏற்படலாம், சூழ்நிலைகள் ஏற்படலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இது ஒரு டெம்ப்ரவரி சுச்சுவேஷன் தான். நீங்கள் உங்களுக்கு ஹெல்ப் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து யார்கிட்ட வேணாலும் போய் ஹெல்ப் கேட்கலாம். நீங்கள் ஹெல்ப் கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நிதி ரீதியாக ஒரு சிறப்பான நாள் இல்லை. தனிமையை விரும்புவீங்க, உதவி கேட்கறதுக்கு தயங்கவே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து ரிஷபராசி. ரிஷபராசிக்கு பார்த்தோம்னா டென் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி நீங்கள் எல்லா வேலையும் தலையில் இழுத்து போட்டுட்டு செய்வீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு எனர்ஜி. ஸோ உங்கள் மேலே நிறைய பொறுப்புகள் வந்து இன்றைக்கி திணிக்கப்படலாம். இல்லைன்னா நீங்களாவே தானாக போய் எல்லா பொறுப்புகளையும் உங்கள் தலையிலேயே நீங்கள் சுமந்துக்கலாம், எல்லா பாரத்தையும் நீங்களே ஏற்றிக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு எனர்ஜி காட்டுது. ஸோ எல்லா மத் வேலை ஒர்க் பிளேஸில் உங்களுக்கு நீங்கள் ரொம்ப பேர்டனாக ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா மற்றவங்க கூட ஷேர் பண்ணி கொடுங்க ஒர்க்கை. மற்றவங்க கூட ஃபேமிலிக்குள்ளேயும் அதே மாதிரி கொஞ்சம் பேர்டனாக ஃபீல் பண்ணுறீங்க, ரொம்ப அதிகமாக சுமக்கிற மாதிரி இருக்குன்னா எல்லார்கிட்டேயும் உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டியை ஷேர் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? எல்லா வேலையையும் நீங்கள் ஒருத்தரே ஒரே நேரத்தில் செய்யணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? ரிஷபராசி ஒர்க் பிளேஸ்லேயும் சரி ஃபேமிலிலையும் சரி உங்கள் மேலே இருக்கிற பாரத்தை குறைச்சிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? அடுத்து மிதுன ராசிக்கு பார்த்தோன்னா டூ ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து உங்கள் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல நாள் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். உங்களுக்கு ஒரு நியூ ரிலேஷன்ஷிப் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஆல்ரெடி ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா ஒரு புரிதலுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் புரிதல் வந்து இன்னும் அதிகமாகும்னு சொல்கிறாங்க. ஒரு ஒரு ஒர்க் பிளேஸ் அப்படின்னு பார்த்தா உங்கள் பார்ட்னர் கூட ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இன்றைக்கி உங்களுக்கு இருக்கும். ஃபேமிலிக்குள்ளேயும் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கும், ஒரு நல்ல ஒரு சூழல் அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? அடுத்து கடகராசிக்கு பார்த்தோம்னா ஹெர்மிட் கார்டு வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி உங்களுக்கு தனிமை தேவைப்படுற ஒரு நாளாக இருக்குது. நீங்கள் வந்து உங்களை பற்றியே அதிகமாக யோசித்து ஆழமாக யோசித்து புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு சூழல் இன்றைக்கி உங்களுக்கு உருவாகும். உங்களுக்கு உங்களை சுற்றி நிறைய கேள்விகள் இருக்குது, உங்களுக்குள்ளே நிறைய கேள்விகள் இருக்குது. அது எல்லாத்துக்குமே இன்றைக்கி உங்களுக்கு பதில் கிடைச்சிடும் அப்படின்ற மாதிரியான ஒரு எனர்ஜி தான். ஸோ நீங்கள் இன்றைக்கி உங்களை சுய பரிசோதனை செய்வீங்க. உங்களுக்குள்ளேயே உங்களுக்கான நீங்கள் உங்ககிட்ட இருக்கிற கேள்விகளுக்கான பதில் எல்லாமே உங்களுக்குள்ளேயே இருக்குன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து சிம்ம ராசிக்கு பார்த்தோம்னா ஸ்டார் கார்டு வந்திருக்கு. ஸ்டார் கார்டு சொல்கிறது என்னென்னா, இன்றைக்கி நீங்கள் நம்பிக்கையோடு இருக்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு மெசேஜ். நீங்கள் நம்பிக்கையோடு இருந்தீங்கன்னா உங்கள் நம்பிக்கை அப்படியே பலிக்கும் அப்படிங்கிறது தான். உங்களோட ஆசைகள் எல்லாமே ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா இருக்கணும். பாசிட்டிவாக நீங்கள் யோசிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது நெ நிறைவேறும், நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? உங்களை உங்களோட கனவுகள், உங்களோட ஆசைகள் எல்லாமே இன்றைக்கி பாசிட்டிவாக இருக்கணும். பாசிட்டிவாக இருக்கும் பட்சத்தில் அது எல்லாமே நிறைவேறும் அப்படின்னு சொல்கிறாங்க சிம்ம ராசிக்கு. ஓகேங்களா? அடுத்து கன்னி ராசிக்கு பார்த்தோம்னா queen of swords. Queen of swords card சொல்கிற விஷயம் என்ன, குயின் ஆஃப் ஸ்வர்ட்ஸ் சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி நீங்கள் வந்து ஒரு ஒரு லாஜிக்கலாக செயல்பட வேண்டிய ஒரு நாள். நீங்கள் எமோஷன்ஸ்க்கெலாம் இன்றைக்கி இடம் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ரொம்ப லாஜிக்காக யோசிங்க. ரொம்ப தெளிவான முடிவுகளை எடுக்க வேண்டிய ஒரு நாள். நீங்கள் பேசும்போதும் தெளிவாக பேசணும். மற்றவங்க கூட உங்களோட பேச்சை தவறாக புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில விஷயங்களில் முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது உங்களோட வார்த்தைகள் ரொம்ப தெளிவாக இருக்கணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை தெளிவாக வந்து ஆப்போனண்ட்டுக்கு கன்வே ஆகிற மாதிரி நீங்கள் பேசணும். வார்த்தைகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதான் யூனிவர்ஸ் இன்றைக்கி உங்களுக்கு சொல்கிற ஒரு மெசேஜாக இருக்குது. அடுத்து துலாம் ராசி. துலாம் ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா மெஜி துலாம் ராசிக்கு பார்த்தோம்னா மெஜிஷியன் கார்டு வந்திருக்கு. ஸோ இந்த மெஜிஷியன் கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி உங்கள் டே சூப்பர் டே. இன்றைக்கி நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்களோ அதை வந்து ச சாதிச்சுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? நீங்கள் நினைக்கிறது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஒரு ஒரு விஷயத்தை உருவாக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உருவாக்குவீங்க. நீங்கள் எதை உருவாக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து ஈஸியாக நீங்கள் இன்றைக்கி உருவாக்குவீங்க. அதுக்கான சூழல்கள் உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். அதே மாதிரி உங்களோட திறமையை நீங்கள் இன்றைக்கி நம்பணும். உங்ககிட்ட யார் என்ன சொன்னாலும் உங்ககிட்ட திறமை இருக்குது, அதை வந்து நீங்கள் நம்பணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற மெசேஜாக இருக்குது. ஓகேங்களா? அடுத்து விருச்சிகம். விருச்சிகத்துக்கு பார்த்தோம்னா நைட் ஆஃப் பென்டகிள்ஸ் கார்டு வந்திருக்கு. நைட் ஆஃப் பென்டகிள்ஸ் சொல்கிற மெசேஜ் என்னென்னா, இன்றைக்கி நீங்கள் ரொம்ப படு க பொறுமையாக இருக்கணும்.
அதே மாதிரி உங்கள் கடமையில் நீங்கள் கவனம் செலுத்தணும். அதே மாதிரி ரொம்ப ஸ்டேபிளாக இருக்கணும். என்ன டிசிஷன் எடுத்தாலும் அதில் நீங்கள் ஸ்டேபிளாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் யூனிவர்ஸ் இன்றைக்கி உங்களுக்கு சொல்கிற மெசேஜாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நீங்கள் வந்து நிதானமான நிதானமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் யூனிவர்ஸ் உங்களுக்கு முக்கியமாக சொல்கிற ஒரு விஷயமா இருக்குது. என்ன டிசிஷன் எடுத்தாலும் அதில் வந்து நீங்கள் உறுதியாக இருக்கணும். உங்கள் வேலைக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி உங்களுக்கான மெசேஜ். ஓகேங்களா? அடுத்து தனுசு ராசிக்கு பார்த்தோன்னா சிக்ஸ் ஆஃப் பென்டக்கிள்ஸ். நீங்கள் இன்றைக்கி வந்துட்டு ஒரு உங்களுக்கு சில விஷயங்கள் கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் சில விஷயங்களை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு எனர்ஜி தான். ஃபினான்ஷியல் ரீதியாக உங்களுக்கு பணம் வருது கிடைக்குது அப்படின்னா நீங்கள் அதை வந்து வேறு ஒரு விஷயத்துக்கு பயன்படுத்தலாம், வேறு ஒருத்தருக்கு நீங்கள் உதவி பண்ணலாம். அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி இன்றைக்கி உங்களோட பண பரிவர்த்தனையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சீ சீராக இருக்கும், ஸ்டேபிளாக இருக்கும், பேலன்ஸ்டாக இருக்குங்கிறது தான் தனுசு ராசிக்காரங்களுக்கான ஒரு விஷயமா இருக்குது. உங்களால் இன்றைக்கி சிலர் பயன் பெறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? அடுத்து மகர ராசி. மகர ராசிக்கு பார்த்தோன்னா குயின் ஆஃப் பென்டக்கிள்ஸ் வந்திருக்கு. குயின் ஆஃப் பென்டக்கிள்ஸ் சொல்கிறது என்ன அப்படின்னா, இன்றைக்கி வந்து நீங்கள் உங்கள் ஃபேமிலிக்கும் சரி, ஃபினான்ஷியல் ரீதியாகவும் சரி ரொம்ப இம்பார்ட்டென்ட் கொடுப்பீங்க. ஸோ பணம் ரொம்ப முக்கியம், குடும்பம் நல்லா இருக்கணும், ஃபேமிலி நல்லா இருக்கணும் அப்படின்னா பணம் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத உணர்ந்து நீங்கள் இன்றைக்கி செயல்படுவீங்க. ஸோ உங்களோட எனர்ஜியுமே வந்து ஒரு ஒரு அரவணைக்கிற எனர்ஜி, ஒரு கேரிங் எனர்ஜியாக தான் இன்றைக்கி இருக்கும். ரொம்ப ஸ்டேபிளாக இருப்பீங்க. நமக்கு பணம் முக்கியம், நம்ம குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும்னா பணம் முக்கியம் அப்படின்னு அப்படிங்கிறத ஆழமாக நம்புவீங்க. அதற்கான வேலைகளில் இன்றைக்கி நீங்கள் இறங்குவீங்க. எல்லாத்தையுமே அரவணைச்சு கொண்டு போவீங்க அப்படிங்கிறதான் குயின் குயின் ஆஃப் பென்டக்கிள்ஸ் மூலியமாக மகர ராசிக்காரங்களுக்கு யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜாக இருக்குது. ஓகேங்களா? அடுத்து கும்பராசிக்கு பார்த்தோன்னா ஃபோர் ஆஃப் ஸ்வோர்ட்ஸ். இன்றைக்கி வந்து நீங்கள் ரொம்ப ரெஸ்ட் எடுத்து நல்லா யோசிக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. ஒரு நிம்மதியான சூழலில் நீங்கள் இன்றைக்கி இருக்கணும் அப்படின்ற எனர்ஜி தான் யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு ஃபோர் ஆஃப் ஸ்வோர்ட்ஸ் மூலியமாக சொல்கிறாங்க. உங்கள் மனசை வந்து நீங்கள் சுத்தப்படுத்தணும். நிறைய யோசனைகள் குழப்பங்களில் இருக்கீங்க, அதை விட்டு வெளியே வரணும். நீங்கள் ரிலாக்ஸ்டாக யோசிச்சிங்கன்னா உங்கள் குழப்பங்களுக்கு எல்லாம் தீர்வு கிடைக்கும். ரொம்ப ரொம்ப குழம்பி போயிருக்கீங்க, அது எல்லாத்துக்குமே தீர்வு கிடைக்கணும்னா நீங்கள் ரொம்ப அமைதியான சூழலில் உட்காந்து பொறுமையாக யோசிக்கணும். அப்படி யோசிக்கும்போது உங்களோட குழப்பங்கள் எல்லாத்துக்குமே ஒரு அழகான தெளிவான முடிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஸோ இன்றைக்கி நீங்கள் அமைதியாக ஓய்வெடுத்து யோசிக்க வேண்டிய ஒரு நாள். நீங்கள் இப்போ இன்றைக்கி யோசிக்கிறது உங்கள் எதிர்காலத்துக்கு தான், உங்கள் எதிர்காலத்துக்கு ரொம்பவே நல்லதாக இருக்கும். உங்கள் எதிர்காலத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை இன்றைக்கி நீங்கள் புரிஞ்சுப்பீங்க, உணர்வீங்க அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நீங்கள் நல்லா யோசிக்கும்போது, ஓய்வெடுத்து அமைதியான சூழலை யோசிக்கும்போது ஒரு எதிர்காலத்துக்கு தேவையான முக்கியமான விஷயம் உங்களுக்கு புலப்படும் அப்படிங்கிறது தான். பல நாள் குழப்பத்துக்கு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி ஃபோர் ஆஃப் ஸ்வோர்ட்ஸ் மூலயமா யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற மெசேஜாக இருக்குது. அடுத்து மீனராசி. மீனராசிக்கு பார்த்தோன்னா சேரியட் கார்டு வந்திருக்கு.
சேரியட் கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, உங்களோட கோல் என்னவோ அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் போய்கிட்டே இருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். நீங்கள் தன்னம்பிக்கையோடு ட்ராவல் பண்ண வேண்டிய ஒரு நாள், தன்னம்பிக்கையோட ஒரு முக்கியமான டிசிஷனை எடுக்க வேண்டிய ஒரு நாள் இன்றைக்கி அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். இன்றைக்கி நீங்கள் என்ன பண்ணாலும் சக்ஸஸ் உங்கள் பக்கம்தான் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிகளுக்குமான ரீடிங் என்ன, பொது பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இதில் உங்கள் ராசி எது, இந்த ரீடிங் உங்களுக்கு ரீசனேட் ஆச்சா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரீடிங் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சன்ஷைன் டேரட் ரீடிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா நீங்கள் நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மெயில் ஐடி கொடுக்குறேன், அதில் என்ன நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். Okay, thank you.